பொதுக்காலம் 19ஆம் வார ஞாயிற்றுக்கிழமை. தலைவர் வந்து பார்க்கும்போது தன் பணியை செய்து கொண்டிருப்பவரே நம்பிக்கைக்குரியவரும் அறிவாளியுமான பணியாளர். புனித லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12, இறை திருவசனங்கள் 32-48 முடிய. வெற்றி உன் வயப்பட வெறியோடு செயல்படு. செயல்படா எப்பொருளும் சிதைக்கப்படும், சீரழியும். செயல்படா விசுவாசம் கூட செத்த விசுவாசம் அல்லவா? இயங்குவதை நிறுத்திக் கொண்டால் பூமியே புதைகுழியாகும் தெரியுமா? பிறர் பார்க்க அல்ல, உனக்காக உன் கடமை செய். நாளையே சாவென தெரிந்தாலும் உன் வேலையின் போதே மரித்து போ. கடமை செய்யும் பணியாளனாய் கடவுள் உன்னை பார்க்கும்போது மிகுதியாக கொடுக்கப்படுவாய், தகுதியாக நடத்தப்படுவாய்.